இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா சொல்றோம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணிருக்கிற விலை வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா சொல்றோம். லோ பட்ஜெட்ல ஃபுட் ட்ரக் கேட்குறீங்க, அவங்களுக்கு வந்து இந்த வண்டியை வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும். நம்ம கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா ஒரு ரெண்டு முப்பது கொடுக்கலாம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்கிறோம். ஆறு டயருமே வந்து புது டயர் இருக்குது. ஸ்டெப்னி வந்து பட்டனு புதுசா இருக்கு. வெறும் லோ கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வெறும் நாற்பதாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. லைட் லோடு ஓடின வண்டி தான். இந்த வண்டி வேணுன்றவங்க சென்னையில இருக்கிற சாய் மணிஷ் காசு வாங்க, நம்மளால பெஸ்டா என்ன பண்ண முடியும் பண்ணி கொடுத்துலாம். ஒரு லோ பட்ஜெட்ல ஒரு ஓன் போர்டு காரு பெட்ரோல் வண்டி வேணுன்றவங்களுக்கு இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும். எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். தொழில் இருக்கு ஆனா முதல் இல்லைன்றவங்களுக்கு நீங்க நேர்ல வாங்க, ஃபுல் ஃபினான்ஸ் ஆப்ஷனோட நான் பண்ணி தரேன். இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா டாடா இன்ட்ரா we thirty ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டிக்கு வந்து ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் எடுத்து கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணிருக்கிற விலை வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா சொல்றோம். நேர்ல வந்து வண்டி பாருங்க, முன்ன பின்னாலும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டியில வந்து பாத்தீங்கன்னா பாடி, டயரு, இன்டீரியரு எல்லாமே வந்து பக்கா கண்டிஷன்ல இருக்கும். சென்னை கஸ்டமரா இருந்தீங்கன்னா இந்த வண்டிக்கு வந்து ஒரு அஞ்சு ஐம்பது வரைக்கும் ஃபினான்ஸ் பண்ணலாம். வெளியூர் கஸ்டமரா இருந்தீங்கன்னா கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும். நேர்ல வந்து வண்டி பாருங்க, நம்மளால பெஸ்ட்டா என்ன பண்ண முடியும் பண்ணி கொடுத்துடலாம். போன வாட்டி போட்ட இன்ட்ரா எல்லா இன்ட்ராவும் வித்துருச்சு. இப்போ ஃப்ரெஷ்ஷாக இந்த வண்டி வந்திருக்கு. சீக்கிரம் வாங்க, வண்டி ரொம்ப நாள் நிற்காது. நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் நம்ம பண்ணி கொடுக்கலாம். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு ப்ளஸ்ஸு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டிக்கு வந்து ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் எடுத்து கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு வந்து நம்ம கோட் பண்ணியிருக்கிற விலை வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபா சொல்கிறேன். நெகோஷியபிள் தான். நேரில் வந்து வண்டி பாருங்க. இந்த வண்டிக்கு வந்து ஃப்ரண்ட்ல ரெண்டு புது டயர் போட்டு கொடுத்துடலாம். உள்ள இன்டீரியரு, பேட்ரி, தொட்டி எல்லாமே வந்து பக்கா கண்டிஷனில் இருக்கும். இந்த வண்டிக்கு வந்து எலைட் பாடி கட்டியிருக்கிறாங்க. உங்களுக்கு தொட்டியில எந்த ஒரு வேலைப்பாடும் கிடையாது, பக்காவாக இருக்கும். இந்த வண்டி எடுத்தீங்கன்னா ஒரு புது வண்டி எடுக்கிறதுக்கு ஈக்குவல் தான். இந்த வண்டி வேணுன்றவங்க சென்னையில் இருக்கிற சாய் மணிஷ் காசு வாங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபினான்ஸ் வந்து ஒரு நாலரை லட்ச ரூபா வரைக்கும் ஃபினான்ஸ் கொடுத்துருவாங்க சென்னையா இருந்தா. வெளியூரா இருந்தீங்கன்னா கொஞ்சம் முன்ன பின்ன வரும். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் நான் பண்ணி கொடுத்துறேன். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா சூப்பர் ஏஸ் மின்ட்டு ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்கு. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு எடுத்து கொடுத்துடலாம். அதாவது நம்ம கிட்ட வந்து எல்லாரும் ஃபுட் ட்ரக்கு கேட்குறீங்க.
லோ பட்ஜெட்ல ஃபுட் ட்ரக் கேட்குறீங்க, அவங்களுக்கு வந்து இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். ஏன்னா எயிட் ஃபீட் பாடி வந்துடும், உள்ள வந்து ஒரு சிக்ஸ் ஃபீட் இருக்கிற ஆளே வந்து உள்ள நிற்கலாம். ஸோ இந்த வண்டி இருக்கிற மாதிரியே நம்ம எஃப்சி இன்சூரன்ஸ் பண்ணி நம்ம கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா ஒரு ரெண்டு முப்பது கொடுக்கலாம். இப்போ உங்களுக்கு இந்த வண்டியில வந்து ஃபுட் ட்ரக் ஆல்ட்ரேஷன் பண்ணி தர மாதிரி இருந்ததுன்னா ஒரு ரெண்டு அறுபது வரும். நேரில் வந்து வண்டி பாருங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி வேணுன்றவங்க சென்னையில் இருக்கிற சாய் MANISH CARS வாங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா லோன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஐம்பது வரைக்கும் கொடுப்பாங்க. சென்னையாக இருந்தீங்கன்னா, வெளியூராக இருந்தால் கொஞ்சம் கம்மியாகும். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். லோ பட்ஜெட்ல ஒரு லோடு வண்டி கேட்குறீங்க. இப்போ வந்து ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு ஒரு நல்ல லோ பட்ஜெட் வண்டி ஒரு வண்டி எடுத்துட்டு வந்திருக்கோம். அதுவும் நல்ல கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா மகேந்திரா மேக்சிமோ ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா ஆறு மாசம் எஃப்சி, ஆறு மாசம் இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை வந்து பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் சொல்றோம். நேர்ல வந்து வண்டி பாருங்க, நம்மளால பெஸ்டா என்ன பண்ண முடியும்னா பண்ணி கொடுத்துலாம். இந்த வண்டிக்கு வந்து லோன் பண்ண முடியாது. கேஷ்ல வரவங்களுக்கு இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும். இந்த வண்டியில வந்து நாலு டயருமே நல்லா இருக்கு. தொட்டி, பாடி, இன்டீரியர், இன்ஜினு எல்லாமே வந்து பக்கா கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டி வேணுன்றவங்க சென்னையில இருக்கிற SAI MANISH CARS வாங்க, நம்மளால பெஸ்டா என்ன பண்ண முடியும் நான் பண்ணி தரேன். இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ், ரெண்டு நாள் முன்னாடி தான் வந்து பண்ணது. இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்கிறோம். நெகோசியபிள் தான். நேர்ல வந்து வண்டி பாருங்க, நம்மளால பெஸ்டா என்ன பண்ண முடியும் நான் பண்ணி தரேன். இந்த வண்டிக்கு சென்னையா இருந்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஐம்பதுக்கு லோனே பண்ணி கொடுக்கலாம். வெளியூரா இருந்தீங்கன்னா கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும். இந்த வண்டி வேணுன்றவங்க சென்னையில இருக்கிற SAI MANISH CARS வாங்க, நம்மளால என்ன பண்ண முடியும் நம்ம பண்ணி கொடுக்கலாம். இந்த வண்டியில வந்து நாலு டயரு, உள்ள இன்டீரியரு, பாடி, தொட்டி எல்லாமே வந்து பக்கா கண்டிஷன்ல இருக்கும். இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா டாடா ஏசி எக்ஸல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. இந்த வண்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆறு மாசம் எஃப்சி, ஆறு மாசம் இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. இந்த வண்டிக்கு வந்து நம்ம கோட் பண்ணிருக்கிற விலை வந்து பாத்தீங்கன்னா மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபா சொல்றோம். நெகோசியபிள் தான். நேர்ல வந்து வண்டி பாருங்க, நம்மளால பெஸ்டா என்ன பண்ண முடியும் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு வந்து லோன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூணு ஐம்பது வரைக்கும் லோன் வாங்கி கொடுத்துடலாம். சென்னையா இருந்தா, வெளியூரா இருந்தா கொஞ்சம் கூட குறைய வரும். நேர்ல வந்து ஃபர்ஸ்ட் வண்டி பாருங்க. இந்த வண்டியில வந்து உங்களுக்கு நாலு டயரு, உள்ள தொட்டி, இன்டீரியரு, எல்லா இன்ஜின் எல்லாமே வந்து பக்கா கண்டிஷனா இருக்கும். எல்லாரும் சாதா வண்டி, ஓப்பன் வண்டி கேக்குறீங்க டாடா ஏஸ். இந்த வண்டி வந்து சாதா வண்டி தான், சென்சார் கிடையாது. இந்த வண்டி வேணுன்றவங்க சென்னையில இருக்கிற SAI MANISH CARS வாங்க, நம்மளால பெஸ்டா என்ன பண்ண முடியுமோ நான் பண்ணி தரேன். இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா Tata six ten four nought seven type, ரெண்டாயிரத்தி இருபது மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. இந்த வண்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் எடுத்து கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை வந்து பாத்தீங்கன்னா எட்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்கிறோம், நெகோசியபிள் தான். இந்த வண்டி வந்து வெறும் லோ கிலோமீட்டர் ஓடி இருக்கு, வெறும் நாற்பதாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. அது இல்லாம இந்த வண்டியில வந்து எல்லா டயருமே வந்து புது டயர் போட்டிருக்காங்க. இது வந்து சிக்ஸ் டன்ன்றதுனால ஆறு டயர் வரும். ஆறு டயருமே வந்து புது டயர் இருக்கு. ஸ்டெப்னி வந்து பட்டனு புதுசா இருக்கு. இந்த வண்டி வேணுன்றவங்க சென்னையில இருக்கிற சாய் மனிஷ் கார்ஸ் வாங்க. இந்த வண்டிக்கு வந்து நம்ம லோன் ஆப்ஷனும் அவைலபிள் இருக்கு. இந்த வண்டிக்கு வந்து ஒரு எட்டு லட்ச ரூபா வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துடலாம். சென்னையா இருந்தா, வெளியூரா இருந்தா கொஞ்சம் முன்ன பின்ன வரும். நேர்ல வந்து பாருங்க, நம்மளால இன்னும் கூட லோன் கொஞ்சம் வலிச்சு கூட போட்டு கொடுத்துடலாம். நேர்ல வந்து ஃபர்ஸ்ட் வண்டி பாருங்க. இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா படா தோஸ்து ஐ த்ரீ லைஃப் டாக்ஸ் வண்டி இது. இந்த வண்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா எஃப்சி வந்து பாத்தீங்கன்னா ஒரு வருஷம் கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் வந்து ஒரு வருஷம் போட்டு கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு வந்து நம்ம கேட்கக்கூடிய விலை வந்து பாத்தீங்கன்னா ஏழு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்கிறோம், நெகோசியபிள் தான். நேர்ல வந்து வண்டி பாருங்க, நம்மளால பெஸ்டா என்ன பண்ண முடியுமோ பண்ணி கொடுத்துடலாம். நிறைய பேர் வந்து லைஃப் டாக்ஸ் படா தோஸ்து கேக்குறீங்க. இந்த வண்டி வந்து லைஃப் டாக்ஸ் தான். இந்த வண்டியில பவர் ஸ்டேரிங்கு, தொட்டியை வந்து பாத்தீங்கன்னா பத்தடி தொட்டி, தொட்டி வந்து செம குவாலிட்டியா இருக்கு. இது வந்து ஒரு லைட் லோடு ஓடின வண்டி தான். இந்த வண்டி வேணுன்றவங்க சென்னையில இருக்கிற சாய் மனிஷ் கார்ஸ் வாங்க, நம்மளால பெஸ்டா என்ன பண்ண முடியுமோ பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு லோன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஏழு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் கொடுப்பாங்க. சென்னையா இருந்தா, வெளியூரா இருந்தா கொஞ்சம் முன்ன பின்ன வரும். இந்த வண்டி வேணுன்றவங்க சென்னையில இருக்கிற சாய் மனிஷ் கார்ஸ் வாங்க, நம்மளால பெஸ்டா என்ன பண்ண முடியுமோ நான் பண்ணி தரேன். மகேந்திரா லோகனு ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. இந்த வண்டி வந்து இருக்கிற கண்டிஷன்லயே எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். வெறும் ஜஸ்ட் எயிட்டி ஃபைவ் தௌசண்ட் கொடுத்தீங்கன்னா இந்த வண்டி எடுத்துக்கலாம். ஒரு லோ பட்ஜெட்ல ஒரு ஓன் போர்டு காரு, பெட்ரோல் வண்டி வேணுன்றவங்களுக்கு இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும். நிறைய பேர் வந்து வண்டி கத்துக்கிறதுக்கோசம் வண்டி கேட்குறீங்க, அவங்களுக்கு வந்து இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும். வண்டி இன்ஜின், உள்ள இன்டீரியரு, டயரு, ஏசி எல்லாமே எல்லாமே வந்து பக்கா கண்டிஷன்ல இருக்கும். இந்த வண்டி வேணுன்றவங்க சென்னையில இருக்கிற சாய் மனிஷ் கார்ஸ் வாங்க, நம்மளால பெஸ்ட்டா என்ன பண்ண முடியும் நான் பண்ணித்தரேன். ஒரு லோ பட்ஜெட்ல ஒரு செடான் டைப் கார் வேணுன்றவங்களுக்கு இந்த வண்டி வந்து பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும். இதே மாதிரி என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த வண்டியில வந்து ஏசி வந்து டாப் கிளாஸா இருக்கும். இப்போ வர வண்டிகளை விட அந்த மாதிரி ஏசி கிடையாது. ஆனா இந்த வண்டியில வந்து பக்காவா இருக்கும். A C, power steering, power window, உங்களுக்கு வண்டியே வந்து ஒரு லக்ஸரியா இருக்கும். பின்னாடி வந்து டிக்கி ஸ்பேஸும் வந்து உங்களுக்கு அதிகம். இந்த வண்டி வேணுன்றவங்க நேர்ல வந்து ஃபர்ஸ்ட் வண்டி பாருங்க. லோ பட்ஜெட்ல செடான் டைப் வண்டி கிடைக்கிறது ரொம்ப பெரிய விஷயமா இருக்கு. ஸோ இந்த வண்டி வேணுன்றவங்க சென்னையில இருக்கிற சாய் மனிஷ் கார்ஸ் வாங்க, நம்மளால பெஸ்ட்டா என்ன பண்ண முடியும் பண்ணி கொடுக்கலாம். Vannam Media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சாய் மனிஷ் கார்ஸ்ல இருந்து கிஷோர் பேசுறேன். சாய் மனிஷ் கார்ஸ் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா சென்னை அம்பத்தூர் சூரப்பட்டு வேலம்மாள் காலேஜுக்கு ஆப்போசிட்ல இருக்கு. நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா எல்லா வேரியன்ட்லயும் கமர்ஷியல் வெஹிக்கிள் இருக்கு. நம்ம கிட்ட வந்து லோ பட்ஜெட்ல இருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் டாடா ஏஸ், தோஸ்து, இன்ட்ரா, பொலிரோ, ஃபோர் not seven எல்லா வண்டியும் இருக்கு. ஃபுட் ட்ரக் வேணா ஃபுட் ட்ரக் கூட அவைலபிள் இருக்கு. நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா எல்லா வண்டிக்கும் வந்து ஃபினான்ஸ் ஆப்ஷன் அவைலபிள் இருக்கு.
வண்டி வேணுன்றவங்க ஃபர்ஸ்ட் நேர்ல வாங்க, வந்து வண்டி செக் பண்ணுங்க. அதே மாதிரி நம்ம கிட்ட வந்து நீங்க வீடியோல வண்டி பார்த்துட்டு போன்ல அட்வான்ஸ் போடுற மாதிரி நான் வாங்க மாட்டேன். நேர்ல வந்து நீங்க வண்டி பார்த்தாதான் நம்ம வந்து அட்வான்ஸ் வாங்குறது. ஒரு நல்ல வண்டி வேணும், என்கிட்ட முதலீடு இல்லைனாலும் நேர்ல வந்து வண்டி பாருங்க. நீங்க உங்களுக்கு ஒரு நல்ல வண்டி வேணும், நல்லா எனக்கு வந்து தொழில் இருக்கு ஆனா முதல் இல்லைன்றவங்களுக்கு நீங்க நேர்ல வாங்க, ஃபுல் ஃபினான்ஸ் ஆப்ஷன் கூட நான் பண்ணித்தரேன். இந்த வாட்டி வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து பெரிய வண்டி கூட போட்டிருக்கிறோம். ஸோ இந்த வண்டி வந்து ரொம்ப நாள் நிற்காது. வண்டி வேணுன்றவங்க நேர்ல வந்து ஆஃபீஸை விசிட் பண்ணி எல்லா வண்டியும் செக் பண்ணுங்க. நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ நான் பண்ணித்தரேன். நன்றி, வணக்கம்.